இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆந்திரா ஸ்டைலுக்கு காரமான கோங்குரா சட்னி. இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே நம்ம இந்த சட்னி வச்சுக்கலாம். இது வந்து நமக்கு 10 நாள் ஆனாலும் கெட்டு போகாத இந்த சட்னி. தேவையான பொருட்கள்: புளிச்சக்கீரை ஒரு கட்டு, 10 வரமிளகாய், 2 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம், மிளகு 1 ஸ்பூனு, பூண்டு 4-5 பல், உப்பு தேவையான அளவு. கடாய் சூடானதும் கடுகு, வெந்தயம், மிளகு, மல்லி எல்லாத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதை கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பேனில் எண்ணெயை ஊற்றி அதில் மிளகா போட்டு பூண்டு போட்டு வதக்கணும். நல்லா வதங்கின பிறகு நம்ம க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்க புளிச்சக்கீரையும் அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். அது நம்ம அரைக்கலாம் வேண்டாம், நல்லா எண்ணெயிலேயே வதங்கணும். கீரை வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த ரோஸ்ட் பண்ண ஜாரில் இருக்கிற பவுடர் எடுத்து இந்த கடாயில் கொட்டி நல்லா வதக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ட்ரையாக வதக்கணுன்னு எண்ணெய் வந்து மேலே வரணும். இதுதான் அதோடைய பதம். புளிச்சக்கீரையில் vitamin A, B, C, potassium, iron, கால்சியம்லாம் இருக்கிறதுனால எல்லாருமே இந்த சட்னியை சாப்பிடலாம். முக்கியமாக டயாபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு இந்த சட்னி வந்து ரொம்ப நல்லது. ஸோ நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம புளி சாதம்லாம் கலருவோம்ல, அதை மாதிரி இந்த கோங்குரா சட்னியை கூட வச்சு சாதம் கலரியும் சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.